DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று முதுமை என்ற தலைப்பிலே ஒரு சிறு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். அருண் அந்த குடும்பத்தில் ஒரே பிள்ளை. அம்மாவும் அப்பாவும் அவரை மிகவும் அன்பாக வளர்க்கின்றார்கள். ஒரு கண்ணையுமை காப்பது போல அந்த அருணை வளர்த்து வருகின்றார்கள். மிகவும் சந்தோஷமாக கற்கின்ற இந்த அருண் பல்கலைக்கழகம் தெரிவு செய்யப்படுகின்றான். அவன் வர்த்த வர்த்தகத்துறையிலே படித்தபடியால் அவர் ஒரு எதிர்காலத்திலே அந்த தன்னுடைய பல்கலைக்கழக கல்வியை நிறைவு செய்ததும் ஒரு எக்கவுண்டனாக அவர் வருகின்றார். வந்து கார் பங்களான்னு சொல்லி மிகவும் வசதியாக வாழ்கின்றார். அந்த காலத்திலே இவருக்கு திருமணம் நடைபெறுகின்றது. சிறு காலத்தின் பின் தந்தை தாயார் இறந்து விடுகின்றார். ஆகவே தந்தையை இவர் தன்னுடைய வீட்டிலே வைத்து பராமரித்து வருகின்றார். தந்தை இவருக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் செய்து கொடுத்து மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். தந்தைக்கும் வயது வந்துவிட்டது. ஒரு நாள் தந்தை தங்களுடைய வீட்டு முற்றத்திலே ஒரு சாய்வு நாற்காலியிலே அமர்ந்திருக்கின்றார். அவர் இருக்கின்ற இடத்திலிருந்து ஒரு கொஞ்சம் தொலைவிலே அவர்களுடைய செல்ல பிராணி ஆகிய நாய் அங்கே படுத்திருக்கின்றது. ஆகவே மகனை கூப்பிடுகின்றார், பக்கத்திலே ஒரு கதிரியை போட சொல்லி. ஆகவே பக்கத்தில் ஒரு கதிரியை போட்டுவிட்டு இவர் வந்திருக்கின்றார். அப்பொழுது அந்த தந்தை கேட்கின்றார், அந்த நாயை காட்டி அதிலே இருப்பது என்ன, இருக்கிற மிருகம் என்ன என்று சொல்லி கேட்க, மகன் சொல்கின்றார் நாய் என்று சொல்லி சொல்கின்றார். ஒரு ரெண்டு நிமிடம் கழித்து மீண்டும் அதிலே இருப்பது என்ன என்று கேட்கிறார். அவர் மீண்டும் நாய் என்று ஒரு மாதிரி குரலே கொஞ்சம் ஒரு சாடியான ஒரு வெறுப்போடு சொல்கின்றார். மூன்றாவது தரம் கேட்கின்றார், அது நாய் தானே வேறு என்னன்னு சொல்லி சொல்கின்றார். நாலாவது தரம் கேட்கும் போது, என்னப்பா திருப்பி திருப்பி கேட்குறீங்க, அதுல இருக்கிறது நாய் தானே, எத்தனை தரம் உங்களுக்கு சொல்றது என்று சினந்து ஆஹ் பதிலை சொல்கின்றார். உடனே அதில் இருந்த அந்த சாய்வு நாற்காலியிலிருந்து எழுந்து சென்ற தந்தை தன்னுடைய பெட்டியிலிருந்து ஒரு பழைய டயரி ஒன்றை எடுத்துக்கொண்டு வருகின்றார். எடுத்துக்கொண்டு வந்து அதிலே ஒரு பக்கத்தை புரட்டி காட்டுகின்றார். எனது மகன் இன்று இருபத்தொரு முறை இது என்ன மிருகம், இது என்ன மிருகம், இது என்ன மிருகம் என்று கேட்டிருக்கார். அந்த இருபத்தொரு முறையும் நான் எந்த ஒரு சலிப்பும் இல்லாமல் என் மகனுக்கு நான் அதனை ஆஹ் கூறியிருக்கின்றேன். இறுதியாக எனது மகனை நான் அணைத்து முத்தமிட்டு அவனுடன் சேர்ந்து மகிழ்ந்து சிரித்திருக்கின்றேன். என்னுடைய மகனுடன் நான் அந்த உறவாடிய அந்த காலங்கள் மிகவும் ஆஹ் பொன்னானவை, பசுமையானவை என்று அவர் அதிலே எழுதியிருந்தார். எழுதியிருந்த போது அந்த மகன் கண்ணீர் மல்க தந்தையினுடைய கரங்களை இறுக பற்றி கொள்கின்றார். அன்பானவர்களே, இதே போல்தான் அந்த எங்களை பார்த்து பார்த்து வளர்த்த எங்களுடைய பெற்றோர்கள் அவர்களுடைய முதுமை காலத்திலே முதுமையிலே அவர்கள் குழந்தைகளாக மாறிக்கொள்கின்றார்கள் என்று சொல்வார்கள். ஆகவே அவர்களுக்கு மறதி வர்ற காலங்களிலே அவரை கேட்பவற்றை நாங்கள் சினக்காது, அவர்களுடைய மனதை வேதனைப்படுத்தாது அவர்களுக்கு ஆறுதலாக இருந்து நாங்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இவ்வாறு இருப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் இருப்பவர்கள் எங்களது பெற்றோர்கள் தான். ஆகவே அவர்களுடைய வயதான காலத்திலே அவர்களை நாங்கள் அன்புடனும் மிகவும் அக்கறையுடனும் மிகவும் பொறுப்புடனும் அவர்கள் ஒவ்வொருவரையும் பார்க்க வேண்டிய தலையாய கடமை எங்களுடையது என்று கூறி இனிமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.